மராட்டிய மாவீரன் சத்ரபதி சிவாஜி. இந்திய துணைக்கண்டத்தின் மிகப்பெரிய சாம்ராஜ்யமான மராட்டிய சாம்ராஜ்யம் வருடம் 1674 முதல் 1818 வரை நீடித்தது. மன்னர் சிவாஜி மராட்டிய சாம்ராஜ்யத்தை மேற்கிந்தியாவில் இருந்து தோற்றுவித்தார். 17ஆம் நூற்றாண்டின் தலை சிறந்த மாவீரர்களில் மன்னர் சிவாஜியும் ஒருவர். வெறும் 16 வயதே ஆன சிறுவனாக இருக்கும் பொழுது தொடங்கிய அந்த வீரனின் வேட்கையும் துணிச்சலும் பீஜப்பூர் சுல்தானின் கோட்டையை கைப்பற்றுவதிலிருந்து தொடங்கி மராட்டிய சாம்ராஜ்யம் உருவாக நுழைவு வாயிலாக அமைந்தது. பல புதுமைகளை கண்ட இராணுவம் கொரில்லா தாக்குதல் என்று அழைக்கப்படும் மறைமுகமான நிலப்பரப்பில் பதுங்கியிருந்து அதிவிரைவாக அதிர்ச்சி வைத்தியம் அளித்து தன்னை விட பலம் வாய்ந்த எதிரிகளை கூட துவம்சம் செய்தல் என்று சிவாஜியின் போர் பாணியே தனி. குழந்தை பருவம் மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை. சிவாஜியின் இயற்பெயர் சிவாஜி ராஜே போன்சலே. அவர் பிறந்த வருடம் பிப்ரவரி 19, 1627. இவர் பூனே மாவட்டத்தின் ஜுன்னார் என்னும் பகுதியில் அமைந்துள்ள சிவனேரி கோட்டையில் தளபதியான சாகாஜி போஸ்லே மற்றும் ஜீஜாபாய் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். சிவாஜியின் தந்தை பீஜப்பூர் சுல்தானின் கீழ் ஒருங்கிணைந்த 3 தளவாடங்களாகிய அஹ்மத் நகர், பீஜப்பூர் மற்றும் கோல்கொண்டா ஆகிய பகுதிகளுக்கு இராணுவ தளபதியாக பதவி வகித்திருந்தார். பூனே பகுதியிலுள்ள நில உடைமைகளுக்கு ஜஹீர்தாரராகவும் இருந்தார். சிவாஜி சிறு வயது முதலே அன்னையின் அன்பில் வளர்ந்தார். இதிகாசங்களிலும் புராணங்களிலும் அதீத ஈடுபாடு கொண்டிருந்தார். அதுவே அவரை இந்து மத கலாச்சாரத்திலும் அதன் கருத்துக்களிலும் தீவிரமான பற்றை உண்டாக்கியது. தனது சிறு வயது முதலே அமைச்சர்கள், நிர்வாகிகள், வீரர்கள் போன்றோரின் தொடர்பில் இருந்தார். சிவாஜியின் தொடக்க காலம் நிர்வாகம், போர் பயிற்சி, சித்தாந்தங்கள் என்னும் வீரம் விளைந்த ஒரு ஆளுமையாக அவரை மாற்றியது. சிவாஜிக்கு இராணுவ பயிற்சிகளான குதிரை ஏற்றம், வாழ்வீச்சு, யானை ஏற்றம் ஆகியவைகளை கற்பிக்க வல்லுநர்கள் பணி அமர்த்தப்பட்டனர். சாய்பாய் நிம்பகல்கார் என்பவரை 1640ஆம் ஆண்டு சிவாஜி மணம் முடிந்தார். சிவனேரி கோட்டையை சுற்றியுள்ள சகாயத்ரி மலைகளில் சிவாஜி கால்படாத இடமே இல்லை. அந்த மலைகளை சுற்றியுள்ள பகுதிகளை ஒரு நாள் கைப்பற்றுவோம் என்பது தீர்க்கமாக இருந்தார். தொடங்கியது சூறாவளி. இந்துக்களின் சுயாட்சி என்கிற சித்தாந்தத்தில் சிவாஜி பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தனது மாவால் பகுதி நண்பர்களுடனும் சில படை வீரர்களுடனும் ஒரு இந்து கோவிலில் ஒரு இந்து பேரரசை நிறுவ உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். சிவாஜியின் இலக்கு பிறமத ராஜ்யங்களை ஒழிக்க வேண்டும் என்பதல்ல, அடிமைத்தனமான மக்களை வழிநடத்தாத ஒரு சுதந்திர இந்து ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்பதே அவரது சித்தாந்தத்தின் அடிநாதமாக விளங்கியது. தனது இலக்கு நோக்கிய பயணம் துவங்கியது.
சிவாஜிக்கு 16 வயதிருக்கும் பொழுது தனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சிறிய இராணுவ படையை அழைத்துக் கொண்டு முதல் தாக்குதலுக்கு ஆயத்தமானார். தமது பிராந்திய சுல்தானாகிய பீஜப்பூர் சுல்தானின் பூனேவை சுற்றியுள்ள கோட்டைகளின் மீது போர் தொடுக்க துவங்கினார் சிவாஜி. கோட்டைகளை கைப்பற்றுதல். வருடம் 1645 தோர்னா கோட்டையை தளபதி இனயத் கானிடம் கைப்பற்றி முதல் போரிலேயே வெற்றி கண்டார். வருடம் 1647 கொண்டானா மற்றும் ராய்காட் கோட்டைகளையும் அத்துடன் மேற்கத்திய தொடர்களின் கோட்டைகளான சிங்ககார் மற்றும் புரந்தார் என்று சென்ற இடமெல்லாம் போரில் வெற்றி கண்டு கோட்டைகளை கைப்பற்றி தமது பகுதிகளை மெல்ல விஸ்தரிக்க தொடங்கினார் சிவாஜி. பீஜப்பூர் சுல்தானிற்கு பெரும் அச்சுறுத்தலாக சிவாஜி இருந்ததால் சிவாஜியின் தந்தை சாகாஜியை போலி காரணங்களை சொல்லி கைது செய்ய வருடம் 1648 ஆணை ஒன்றை பிறப்பித்தார் சுல்தான். சிவாஜி எதிர்காலத்தில் எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் நடத்தக்கூடாது என்ற நிபந்தனையின் பெயரில் பின்னர் சாகாஜி விடுதலை செய்யப்பட்டார். சாகாஜி இறக்கும் வரை சிவாஜி எந்த ஒரு போரிலும் ஈடுபடவில்லை. மீண்டும் போர் மேகங்கள். சிவாஜி தன்னுடைய விஸ்தரிப்பு பணியை தந்தையின் மரணத்திற்கு பிறகு மீண்டும் தொடங்கினார். பீஜப்பூரின் ஜாகிர்தானின் ஒருவரான சந்திரராவ் என்பவர் ஆண்டு வந்த ஜாவாலி பள்ளத்தாக்கின் பகுதிகள் கைப்பற்றப்பட்டன. பீஜப்பூர் சுல்தான் தன்னுடைய தலைமை தளபதியான அப்சல் கானை சிவாஜியிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த ஆணையிட்டார். ஒரு மலையின் மேல் ஒரு கூடாரத்தில் படைகளின்றி தனியாக இருவரும் சந்தித்துக் கொண்டனர். இது தனக்கு அமைக்கப்பட்ட பொறியாக கூட இருக்கலாம் என்று சிவாஜி சற்று எச்சரிக்கையாக இருந்தார். அவரது யூகம் சரியானது. பேச்சுவார்த்தையின் போது எதிர்பாராத தருணத்தில் தளபதி அப்சல் கானின் கத்தி சிவாஜியின் மார்பை பதம் பார்த்தது. சிவாஜி அணிந்திருந்த உள்கவசம் அவரை காப்பாற்றியது. அதற்கு பதிலடியாக சிவாஜி மறைத்து வைத்திருந்த சிறிய அளவிலான புலி நகங்கள் வடிவிலான உலோகத்தினால் அப்சல் கானை கொடூரமாக தாக்கினார். அப்சல் கானின் உயிர் பிரிந்தது. தளபதி இல்லாத பீஜப்பூர் படைகளை நோக்கி தாக்குதல் நடத்தும்படி சிவாஜியின் சமிக்கைகளுக்கு ஆணையிடப்பட்டது. பிரதாப்கார் யுத்தம் நடந்த வருடம் 1659. பீஜப்பூரின் படைகளை நாலாபுறமும் சிதறி ஓடவிட்டது சிவாஜியின் படைகள். சுமார் 3000 பீஜப்பூர் வீரர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். அப்சல்கானின் இரு மகன்களும் 2 தளபதிகளும் சிறைப்பிடிக்கப்பட்டனர். பீஜப்பூரின் முகமது அதில் ஷா அதற்கு சளைத்தவர் அல்ல. மிகப்பெரிய படை ஒன்று திரட்டி ராணுவ தளபதி ரஸ்டம் ஜமான் தலைமையில் மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தினார். வருடம் 1659 கோல்ஹாபூர் யுத்தம் தொடங்கியது. போரின் முடிவில் ராணுவ தளபதி உயிர் பிச்சை கேட்டு தப்பித்து ஓடினார். அதில்ஷாக்கு இறுதியில் ஒரே ஒரு வெற்றி மட்டும் கிடைத்தது.
பன்காலா கோட்டையை சிவாஜி அடையும் முயற்சியை வருடம் 1660இல் தளபதி சித்திக் முறியடித்தார். இதற்கு 13 ஆண்டுகளுக்கு பிறகு வருடம் 1673இல் சிவாஜி பன்காலா கோட்டையை அடைந்தார். சிவாஜியின் பீஜப்பூர் சுல்தானுடனான மோதல்களும் தொடர் வெற்றிகளும் முகலாய சக்கரவர்த்தி அவுரங்கசீப் கவனத்திற்கு வந்தது. அவுரங்கசீப் ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்கு சிவாஜி பெரும் தடையாக அமைவார் என்று எண்ணினார். இதற்கிடையில் வேறொரு வகையில் பிரச்சனை வந்தது. சிவாஜியின் தளபதி மற்றும் சில படை வீரர்கள் அகமத் நகர் மற்றும் ஜுன்னார் அருகிலுள்ள சில முகலாய பிரதேசங்களின் பகுதிகளுக்கு சென்று பெரிய அளவில் கொள்ளையடித்து வாரி சுருட்டி கொண்டு வந்தனர். அவுரங்கசீப் மழைக்காலம் என்பதால் டெல்லி கோட்டையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். ஆதலால் தன்னுடைய தாய் மாமனும் டெக்கான் பகுதியின் கவர்னருமான ஷா இஸ்தாஹானை சிவாஜியின் கதையை முடித்து கட்ட நியமித்தார். அவுரங்கசீப் சக்தி வாய்ந்த மன்னர்களில் ஒருவர். அவரது படை அளப்பரியது. சாயிஸ்தஹானிடம் படை மாபெரும் தாக்குதல் ஒன்றை நடத்தி சிவாஜியின் பல கோட்டைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது. சிவாஜியின் தலைநகரான பூனாவையும் சேர்த்து இழந்தார். சிவாஜி மீண்டு வந்து நடத்திய பதில் தாக்குதல்களில் ஷாயிஸ்தாகான் படுகாயமடைந்தார். பூனா காப்பாற்றப்பட்டது. சாயிஸ்தாகான் ஓய்ந்த பாடில்லை. சில நாட்களுக்கு பிறகு பல முனை தாக்குதல்களை நடத்தி கொங்கன் பகுதியில் சிவாஜியின் பலத்தை பன்மடங்கு குறைத்தார். இதற்கு பதிலடியாக சிவாஜி இரவு நேரம் ஒன்றில் முகலாயர்களின் வர்த்தக தலைநகரான சூரத்தில் புகுந்து அதன் பெரும் வளங்களை கொள்ளையடித்து புறப்பட்டார். கடும் கோபம் அடைந்த அவுரங்கசீப் தனது தளபதி ஜெய்சிங் தலைமையில் சுமார் 1.5 லட்சம் வீரர்களுடன் சிவாஜியின் ராஜ்யத்தின் மேல் தாக்குதல் நடத்த ஆணையிட்டார். சிவாஜியின் கோட்டைகள் பறிபோனது, வளங்கள் உருவப்பட்டன, வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு மேல் இழப்புகளை தடுக்கும் பொருட்டு சிவாஜி சமாதான ஒப்பந்தத்திற்கு உடன்பட்டார். புரந்தார் ஒப்பந்தம் தளபதி ஜெய்சிங்கிற்கும் சிவாஜிக்கும் கையெழுத்தான வருடம் 1665. சிவாஜி தன்னுடைய 23 கோட்டைகளையும் அளித்து 4 லட்சம் பணத்தையும் நஷ்டஈடாக முகலாயர்களுக்கு கொடுத்தார். ஆக்ரா பயணம். அவுரங்கசீப் சிவாஜி ஆக்ரா வர சொல்லி அழைத்தார். தன்னுடைய படைகளை கொண்டு ஆப்கானிஸ்தான் பகுதிகளை மேம்படுத்த அழைப்பு விடப்பட்டது. தன்னுடைய 8 வயது மகன் சாம்பாஜியுடன் சிவாஜி ஆக்ரா பயணித்தார். ஆக்ரா அரண்மனையில் அவருக்கு கிடைத்தது அவமானங்களும் அதிர்ச்சியும் தான். இருவரையும் வீட்டு காவலில் வைக்க உத்தரவிட்டார் அவுரங்கசீப். அவுரங்கசீப்பின் சூழ்ச்சி வலைக்குள் தான் விழுந்ததை உணர்ந்த சிவாஜி அங்கிருந்து தப்பிக்க ஆயத்தமானார். சிவாஜியை கைது செய்த மகிழ்ச்சியில் அவுரங்கசீப் ராஜ்யத்தில் உள்ள அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. அரண்மனை விழாக்கோலம் பூண்டது. அரண்மனைக்கு வரும் பூக்கூடை ஒன்றில் சிவாஜியும் மற்றொரு கூடையில் சாம்பாஜியும் பதுங்கி தப்பி வெளியேறிய வருடம் 1666. பூனாவில் உள்ள கோட்டைக்கு சிவாஜி திரும்பியதை மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் கொண்டாடினர். சமாதான ஒப்பந்தம் சுமார் வருடம் 1670 வரை நீடித்தது. முகலாய இளவரசர் பகதூர் ஷாவுடன் சிவாஜிக்கு இருந்த நட்பினால் அவுரங்கசீப் பிறகு சந்தேகம் ஏற்பட்டது. இருவரில் ஒற்றுமையினால் தம்முடைய ஆட்சிக்கு சிக்கல் வந்துவிடும் என்று எண்ணினார். மீண்டும் அவுரங்கசீப் யுத்தத்தை தொடங்கினார். இம்முறை போரிட்ட சிவாஜி இழந்த பெரும் பகுதிகளை 4 மாதங்களில் மீட்டார். பூனே மற்றும் கொங்கன் பிரதேசங்கள் முழுமையாக தம் கட்டுப்பாட்டிற்குள் வந்தவுடன் சிவாஜி ராஜ்யத்தை முழு ஹிந்து பேரரசாக அறிவித்தார். மராட்டிய சாம்ராஜ்ய பேரரசாக ஜூன் 6 1674 அன்று ராய்காட்டில் முடிசூட்டு விழா கோலாகலமாக நடந்தது. சுமார் 50,000 பேர் கூடிய நிகழ்வில் மாமன்னர் சிவாஜிக்கு பல பட்டங்கள் வழங்கப்பட்டன. சத்ரபதி, சகஹர்தா, சத்ரிய குலவந்தாஸ், ஹைந்தவ தர்மோதாரக் போன்ற பல பட்டங்கள் அளிக்கப்பட்டன. மராட்டியர்கள் சிவாஜியின் கட்டளைப்படி தக்கான பகுதிகள் முழுவதும் இந்து சுயாட்சி கொள்கைப்படி ஆட்சி நடத்தினார். அதில் ஷாவின் பகுதிகளான தமிழ்நாட்டின் வேலூர் கோட்டையையும் செஞ்சி கோட்டையும் சிவாஜியால் கைப்பற்றப்பட்டவையே. பின்பு தமது சகோதரர் வெங்கோஜியுடன் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி வெங்கோஜி ஆண்டு வந்த தஞ்சாவூர் மற்றும் மைசூர் பகுதிகளுடன் அவைகளை இணைத்தார். தக்கான பகுதிகள் முழுவதும் முகலாயர்களையும் சுல்தான்களையும் விரட்டி இந்து மக்கள் சுயாட்சி அமைய வேண்டும் என்கிற சிவாஜியின் லட்சியம் நிறைவேறியது. மாமன்னர் சிவாஜியின் இறப்பு. முகலாயர்களின் காலத்தில் ஆட்சி மொழியாக இருந்த பெர்சிய மொழியை அறவே ஒழித்தார். மராட்டி மற்றும் ஹிந்தி மொழிகள் அரண்மனையின் ஆட்சி மொழியானது. சுமார் 8 அமைச்சர்களை பல்வேறு துறைகளுக்கு நியமித்து பொறுப்புகளை பிரித்து வழங்கினார். பெண் விடுதலை, தீண்டாமை ஒழித்தல் என்று முற்போக்கு கருத்துக்களுடன் ஆட்சியை வழிநடத்தலானார். தமது பகுதிகளை நகரம், சிறுநகரம், கிராமம் என்று பிரித்து அதற்கேற்ற நிர்வாகிகளை பணியமர்த்தி மக்களுக்கான சிறப்பானதொரு நல்லாட்சியை அளித்து வந்தார். இதனிடையே மார்ச் 1680 சிவாஜி நோய்வாய்ப்பட்டார். கடுமையான காய்ச்சல் மற்றும் வயிற்று கடுப்பினால் பாதிக்கப்பட்டார். ஏப்ரல் 3 1680 அன்று நோயின் தீவிரத்தால் சிவாஜியின் உயிர் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று சேர்ந்தது.